வணக்கம். நான் ஆல்ரெடி வந்து இன்றைக்கி காலையிலேயே பயிர் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். திடீர்னு ஆற்று மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து நெய் மீனுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நைஸ் முள்ளெல்லாம் இருக்காது, இந்த சென்ட்ரு முள் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அவங்க கொடுத்த பிறகு நம்ம நல்லா 4 தடவை கழுவிட்டு மறுபடியும் கழனி தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூள் போட்டு லெமன் போட்டு கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கழுவிட்டோம்னா மீன் வந்து ஒரு கவுச்சன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. இது இப்போ நான் ஃப்ரை பண்ணுறதுக்காக தான் நான் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி மீனாக எடுத்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா வந்து ஒரு 3 தக்காளி, 2 ஸ்பூனு தனி மிளகாத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, இதுதான் சின்ன வெங்காயம் ஒரு கையளவு போடுங்க. அதெல்லாம் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீஸாக போட்டு நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம அதை மறுபடியும் ஃப்ரை பண்ணோம்னா இந்த லெமன் சாரெலாம் விட்டுருக்கிறதுனால மசாலா தெரியாது. நான் உங்களுக்கு மசாலா செட் பண்ணிவிட்டு காட்டுறேன். மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். 2 தக்காளி நைஸாக கட் பண்ணி போட்டாச்சு. பூண்டு போட்டிருக்கேன் ஒரு 10 பல், வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டிருக்கேன், கல்லுப்பு போட்டிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ வறுக்கிறதுக்கு மீன் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், மசாலா செட் பண்ணியாச்சு. சால்ட்டெல்லாம் செக் பண்ணிட்டேன். இது ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலேயே நம்ம பாட்டுக்கு ஃப்ரிட்ஜரில் வச்சிடலாம். அதுக்கு பிறகு ஃப்ரை பண்ணுவோம். ஃப்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு காட்டுறேன். மீன் பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ண மீன் இது மசாலா தெரியாமல் வந்துருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.